நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய எல்லாரையுமே பாதுகாக்கணுன்றதுக்கு நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வழிகளை தேடுறோம். பாலிசி போடுறோம், இன்சூரன்ஸ் போடுறோம், அதுக்கப்புறம் நிறைய வழிகள் இருக்கு இல்லையா? அதே போல நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய நம்ம அம்மா, அப்பா, குழந்தைகள், மனைவி, இவங்க எல்லாருமே ஒரு பாதுகாப்பு வளையத்தில், அதாவது செய்வினையோ தீவினையோ கந்திஷ்டியோ வராம பாதுகாப்பு வளையத்துல கொண்டு வரக்கூடிய ஒரு அற்புதமான வழியை கொடுக்கக்கூடிய ஒரு பொருளை பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். அது என்ன பொருள், அது எதுல பண்ணியிருக்கிறாங்க, அந்த பொருளை எப்படி நம்ம வீட்டில் வைக்கணும் அப்படின்றத தான் வீடியோக்குள்ள டீட்டெயிலாக பார்க்கலாம் வாங்க. வணக்கம், நான் உங்க Sai Balaji. வாருங்கள், வாழ்க்கையை வளப்படுத்துங்கள். SRISHTI OLI devotional shop. நம்ம ஷாப் எங்க இருக்குன்னா வயா தாம்பரம் டு செங்கல்பட்டு. இப்போ நீங்க தாம்பரத்துலேருந்து வர போறீங்கன்னா கரெக்டாக எயிட்டீன் கிலோமீட்டர்ஸ், செங்கல்பட்டுலேருந்து வர போறீங்கன்னா கரெக்டாக தேர்ட்டீன் கிலோமீட்டர்ஸ். ரெண்டுத்துக்கும் சென்டரில் மறைமலை நகர் ரயில்வே ஸ்டேஷனுக்கு அப்படியே நேர் ஆப்போசிட்ல சர்வீஸ் ரோட்ல தாங்க நம்மளோட ஷாப் இருக்கு. ஷாப்புக்கு வெளியில வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரைட் சைடில் ஒரு சின்ன பிள்ளையார் கோயில் இருக்கும். அதே மாதிரி கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் போயிட்டு இருக்கும். ஸோ நம்ம ஷாப் டைமிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலையில் பத்தரை மணிலேருந்து நைட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஏழரை மணி வரைக்கும் இருக்கு. வாரத்தில் செவ்வாய்க்கிழமை ஒரே ஒரு நாள் மட்டும்தான் விடுமுறை. வாழ்க்கையில கஷ்டம் என்னும் இருள் விலகி சந்தோஷம் என்னும் ஒளி பிரகாசிக்க சிருஷ்டி ஒளியில முழு நம்பிக்கையோட பக்தி ஸ்ரத்தையோட நீங்க ஒரு பொருள் பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா உங்க வாழ்க்கையில பல மாற்றத்தையும் பல ஏற்றத்தையும் நீங்க பெறலாம். எதனால நான் இப்படி சொல்றேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த சிருஷ்டி ஒளின்றது நார்மல் கடை கிடையாதுங்க. இது வந்து பாத்தீங்கன்னா எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு தரக்கூடிய ஒரு ஆன்மீக கடல்னே சொல்லலாம். உங்க பிரச்சனை என்னமோ அந்த பிரச்சனைக்கேற்ற பொருள் நீங்க வந்து இங்க பர்ச்சேஸ் பண்ண முடியும். இன்னைக்கு நம்ம பதிவுல பார்க்க போறது நம்மையும் நம்ம குடும்பத்தையும் சேஃப்கார்ட் பண்ணக்கூடிய ஏஞ்சல் டவர். ஏஞ்சல் டவர்னா என்னங்க? ஏஞ்சல் அப்படின்னா யக்ஷினி அப்படின்னு பேரு. அதே வந்து பாத்தீங்கன்னா ஏஞ்சல்னா கேட்டதை கொடுப்பவங்க அப்படின்னு அர்த்தம். டவர் அப்படின்னா பென்சில், அந்த அதாவது செல்போன் டவர் மாதிரி பென்சில்ஸ் இது. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா செவன் சக்ராஸ் டவர் இருக்கு. ஸோ ஒவ்வொரு பென்சிலும் ஒவ்வொரு கலர்ஸ்ல இருக்கு பாருங்க. செவன் சக்ராஸ் டவர்னு பேர் இதுக்கு பேரு. மேலே இருக்கிறது கிறிஸ்டல் ஏஞ்சல், அதாவது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்படிக ஏஞ்சல் அப்படின்னு சொல்லுவாங்க. மேலே இருக்கிறது ஸ்படிக ஏஞ்சல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இவங்களை நம்ம வீட்டில் வைக்கிறதுனால நம்ம குடும்பத்துக்கு எப்படி பாதுகாப்பு கிடைக்கும், இதுதான் எல்லாரோட கொஸ்டின்ஸு. இப்போ ஒருத்தவங்களுக்கு நல்லது பண்ணணும் இல்லை ஒருத்தவங்களுக்கு தீமை பண்ணணும் அப்படின்னும் பொழுது அவங்களோட தலைமுடி, காலடி மண்ணோ, நகமோ, ட்ரெஸ்ஸோ இதை வச்சு ஃபோட்டோ வச்சு தீவினையும் பண்ணலாம். அதே போல நல்லது பண்ணணும் அப்படின்னும் பொழுது இப்போ ஒருத்தவங்களுக்கு மேரேஜ் ஆகலை, அவங்க வெளிநாட்டில் இருக்காங்க, அவங்க ட்ரெஸ்ஸை இன்னொருத்தவங்க மாட்டிக்கிட்டு அவங்க கோவில் பிரகாரத்தில் இல்லை அவங்களுக்காக உட்காந்து வேண்டிக்கலாம். இது ஒன்றும் இல்லையா? அதுக்கு அடுத்தது அவங்களோட ஃபோட்டோ வச்சு அவங்களுக்காக பூஜை பண்ணலாம். அதே போல உங்க குடும்பத்தில் இருக்கிறாங்க இல்லைங்களா, ஃபேமிலி ஃபோட்டோ சொல்லுவாங்க. அதாவது நீங்க எல்லாரும் உட்கார்ந்து இருக்கக்கூடிய ஃபேமிலி ஃபோட்டோல இந்த ஏஞ்சல் டவரை நீங்க மேலே வச்சிடணும்.
மேலே வச்சுட்டீங்கன்னு சொன்னோம்னா இந்த செவன் சக்கராஸ், ஒவ்வொரு மனுஷனுக்குள்ளேயும் ஏழு சக்கரங்கள் உண்டு. அந்த ஏழு சக்கரங்களில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு பலம் இருக்குதோ, எந்த அளவுக்கு நல்ல ஆற்றல் இருக்குதோ, அதை வைத்து தான் அவங்களோட உடல் நலம், அதை வச்சு தான் அவங்களுக்கு லக்கு, அதை வச்சு தான் எல்லா விஷயத்தையும் அவங்களுக்கு அது. இந்த விஷயத்துக்காக தான் நம்ம கோவில், குளம் இதெல்லாம் தேடி ஓடி போகிறோம். பிராஸ்லெட்டு, மோதிரங்கள் இதெல்லாமே அணிகிறோம். ஸோ பாசிட்டிவ் வைப்ஸ் இருக்கும் பொழுது சில பேர் பார்த்தீங்கன்னா சாமியே கும்பிட மாட்டாங்க, ஆனால் அவங்களுக்கு எல்லாமே கிடைக்கும். அப்போ அவங்க வந்து வெறுப்பேற்றுவாங்க, எந்த நேரம் பார்த்தாலும் சாமி சாமின்ற, ஆனால் நான் ஒரு நாள் கூட சாமி கும்பிடல, ஆனால் எனக்கு எல்லாமே கிடைக்குது அப்படின்னு இது பண்ணுவாங்க. கடவுளோட இதில் பார்த்தீங்கன்னா யார் தூத்துறாங்களோ அவங்களுக்கு கடவுள் வந்து உடனே கொடுக்குறாரு, யார் நம்புறாங்களோ அவங்களுக்கு சோதனை கொடுத்து கொடுக்குறாரு. எதனாலனா நம்பிக்கை இல்லாதவனுக்கு நம்பிக்கை ஏற்படுத்தும் விதமாக நடத்தி கொடுக்கிறார், நம்பிக்கை இருக்கிறவனுக்கு மேலும் மெருகேற்ற சோதனை கொடுத்து சாதனையாளராக மாத்துகிறார். இதுதான் சத்தியமான உண்மை. ஸோ நீங்க உழைச்சி நீங்க வாழ்க்கையில முன்னுக்கு வந்தாலும் மற்றவர்களின் கண் பார்வையிலையும் மற்றவங்களோட நாவினாலையும் மற்றவர்களோட தீய அந்த பிரார்த்தனையினாலும் உங்களோட நீங்க சஃபர் ஆகுறது மட்டும் இல்லாம உங்க குடும்பமே சஃபர் ஆகுது. இப்போ நிறைய பேர் என்ன பண்றோம், நம்ம இல்லைனா கூட நம்ம குடும்பம் நல்லா இருக்கணும் அப்படின்றதுக்காக நிறைய விஷயங்களை வந்து இப்போ நவீனமா வந்து பார்த்தீங்கன்னா ஆஃப்டர் கோவிட்க்கு அப்புறம் நிறைய பேர் பண்றதா ஒரு புள்ளி விவரம் சொல்லுது. ஸோ இடம் வாங்கி போடுறாங்க, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இன்சூரன்ஸ் போட்டிருக்காங்க, டேர்ம் லைஃப் இன்சூரன்ஸாக. அந்த மாதிரி அவங்க இல்லைனா கூட அந்த பணம் வந்து அவங்க வீட்டுக்கு வர்ற மாதிரி அந்த மாதம் மாதம் கட்டுறதா அந்த மாதிரி வைக்கிறாங்க. அதே போல ஆன்மீக ரீதியா உங்க குடும்பத்தை யாராலையும் தொட முடியாத அளவுக்கு நீங்க சேஃப்கார்ட் பண்ணணும்னா நான் சொன்ன மாதிரி ஃபேமிலி போட்டோல நீங்க இந்த ஏஞ்சல் டவர் வச்சா மட்டும் போதும். நீங்க இந்த ஏஞ்சல் டவரை ஒன்று உங்களோட வீட்டில் யாருமே டிஸ்டர்ப் பண்ணாத ஒரு இடமாக பார்த்து நீங்க வச்சுட்டீங்கன்னு சொன்னோம்னா இந்த ஏஞ்சல் டவரோட தன்மை என்னன்னா நல்ல சக்திகளை, அதாவது எப்படி ஒரு சிஸ்டத்துக்கு வந்து ஆன்டி வைரஸ் அப்படின்னு ஒன்று போடுறோம், வைரஸ் வரலாம் வராம போகலாம். இப்போ தடுப்பூசின்னு ஒன்று போடுறோம், அதாவது இப்போ வந்து அம்மை நோக்கி ஒரு தடுப்பூசி போடுறாங்க, அம்மை நோய் வரலாம் வராம போகலாம். இன்கேஸ் வந்துச்சுன்னு சொன்னோம்னா அந்த அண்மை தன்மையோட அந்த வைரஸ் கிருமியோட அந்த தன்மை எப்படி இருக்குன்றதை ஏற்கனவே நம்ம உடம்புல செலுத்தினதுனால அது நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுத்து நம்மளை வந்து காப்பாற்றும். அதே போல உங்க வீட்டுக்கு ஏற்கனவே யாராவது செஞ்சிருக்கலாம், இல்லை செய்யாம இல்லை இதுக்கப்புறம் செய்யலாம், இல்லை நம்ம சஃபர்ட் ஆகாமலே இருக்கலாம். சஃபர்ட் ஆகாம இருக்கிறது நல்லது. இன்கேஸ் அந்த மாதிரி சஃபர்ட் ஆகியிருந்தோம்னா இந்த யக்ஷினிகள், அதாவது இவங்க வந்து மொத்தம் அறுபத்தி நாலு யக்ஷினிகள் உண்டு. அந்த அறுபத்தி நாலு யக்ஷினியில நம்ம குடும்பத்தை பாதுகாக்கக்கூடிய ஒரு சூட்சமமான யக்ஷினியை இதுல வந்து பாத்தீங்கன்னா ஆவகானம் பண்ணி முறையா பூஜித்து இதுக்கு வந்து கிளென்ஸ் பண்ணியிருக்கிறோம். ஜஸ்ட் வச்சா போதும். இதுக்கு உங்களுக்கு எதனா நைவேத்தியம் பண்ணணுமா? கிடையவே கிடையாது. இவங்களுக்கு எதனா பூஜை பண்ணணுமா? கிடையவே கிடையாது. இவங்களுக்கு எதனா ஊதுபத்தி ஆரத்தி காட்டுமா? கிடையவே கிடையாது. ஜஸ்ட் போட்டோல வைத்தால் மட்டும் போதும். இந்த கிறிஸ்டல்ஸோட தன்மை, அதாவது பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய ஆற்றல்களை இழுத்து இந்த ஏஞ்சலின் வழியாக பிரதிபலிச்சு இந்த ஏஞ்சல் கூட பார்த்தீங்கன்னா கீழே ஓப்பனாக தான் இருக்கும் பாருங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஓட்டை வச்சிருக்காங்க, அந்த கல் வந்து இதுவாக இருக்கும். ஸோ அதை வந்து நீங்கள் உங்கள் ஃபோட்டோ உங்கள் ஃபேமிலி ஃபோட்டோவில் சென்டரில் வைக்கும் பொழுது இந்த ஏழு சக்கரங்களில் எது வீக்காக இருந்தாலும் அதை சரி பண்ணும். அதே போல் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஸ்டோன்ஸோட தன்மையும் ஒவ்வொரு கிரகத்தையும் ஒவ்வொரு தெய்வத்தையும் குறிக்கிற தன்மையில் இருக்கும். ஸோ இதனால் உங்களுக்கு பண கஷ்டம் இருந்தாலோ இல்லை மன கஷ்டம் இருந்தாலோ இல்லை தீவினைகளால் நீங்கள் பாதிக்கப்பட்டாலோ எது இருந்தாலும் எழுதுல இந்த மூலியமா சரி பண்ண முடியும். ஜஸ்ட் வச்சா போதும்னு சொல்கிற பாருங்க. எதனால நான் இது எப்படி பண்ணியிருக்கோன்றது சொல்லிட்டு பாருங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், இதில் ஓட்டையே இருக்கும், ப்ளஸ் இந்த சக்கரங்கள்ஸ் எல்லாம் இந்த டவர்ஸ்லாம் இதில் கனெக்டடாக இருக்கும். அதனால உங்கள் குடும்பத்துக்கு நீங்கள் சேஃப்கார்ட் பண்ணக்கூடிய ஒரு ஆற்றலை இந்த ஏஞ்சல் டவர் மூலிமா நீங்கள் பெற முடியும். இதை வைக்கிறது மூலிமா உங்கள் வாழ்க்கையை வளமாக்குங்க, நலமாக்குங்க. மேலும் இந்த பொருளை வாங்கணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் நம்பர் தரோம், கால் பண்ணி ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. நன்றி, வணக்கம்.